வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக விஜயகுமார். பேருந்துகளில் அதிக ஒலி எழுப்பும் ஹாரன், அதிகாரிகள் அதிரடி சோதனை, அபராதம். தேசிய சாலை பாதுகாப்பு மாதம் முன்னிட்டு தேனி மாவட்டத்தில் அதிக ஒலி எழுப்பக்கூடிய ஏர் ஹாரன் பொருத்தப்பட்ட தனியார் பேருந்துகள் மற்றும் கனரக லாரிகளுக்கு வட்டார போக்குவரத்து அதிகாரிகள் அபராதம் விதித்தனர். தனியார் பேருந்து மற்றும் கனரக லாரிகளில் போக்குவரத்து விதிகளை மீறி பொருத்தப்பட்டுள்ள அதிக ஒலி எழுப்பக்கூடிய ஹாரன்களால் பொதுமக்கள், நோயாளிகள், முதியவர்கள் உள்ளிட்ட பலரும் சிரமத்திற்கு உள்ளாகின்றனர். இதனை தடுக்கும் வகையில் தேனி வட்டார போக்குவரத்து அலுவலர் மாணிக்கம் மற்றும் மோட்டார் வாகன ஆய்வாளர் மணிவண்ணன் ஆகியோர் வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். அந்த வாகன தணிக்கையின் பொழுது அதிகம் ஒலி எழுப்பும் ஹாரன்களை சோதனை செய்து ஒலிகளை கணிக்கும் கருவியின் மூலம் கண்காணித்த பிறகு அரசு விதிமுறைகளை மீறி பொருத்தப்பட்டிருந்த ஹாரன்களை அகற்றி அதிகாரிகள் அபராதம் விதித்து நடவடிக்கை மேற்கொண்டனர்.